இந்த அசுரன் தேவர்கள்ட்ட இருந்து ஆத்மலிங்கத்தை திருடி அவனோட அரண்மனைக்கு கொண்டு வரான். அதுக்கப்புறமா அந்த ஆத்மலிங்கத்தை அவன் முன்னாடி வச்சுட்டு சிவனை நோக்கி கடுமையா தவம் புரிய ஆரம்பிக்கிறான். இந்த தவத்தை பார்த்த மத்த தேவர்கள்லாம் இவன் மட்டும் சிவன்ட்ட இருந்து வரத்தை வாங்கிட்டானா இவனை அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே இவனோட தவத்தை கலைச்சாகணும்னு சொல்லிட்டு அவங்களோட சக்தியை வச்சு இவனோட தவத்தை கலைக்க பாக்குறாங்க. ஆனா இவன் சிவனை வழிபடுறதுனால அந்த இடத்துல ஒரு சூரிய கவசம் உருவாகி இவனை எதுவுமே பண்ண முடியாம இருக்கு. இதனால எல்லா தேவர்களும் ஒன்னா சேர்ந்து அவங்களோட சக்தியை காட்டும் போது அப்பயுமே தேவர்களால எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறமா அசுரனோட தவ வலிமையை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்ச சிவபெருமான் அவன் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வர வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. இதை கேட்ட அசுரன் சொல்றான், நான் அடுத்த சிவனா மாறணும், அதனால நீங்க எனக்குள்ள இருக்கணும், அப்பதான் அந்த பூமிக்கு நல்லதை செய்ய முடியும்னு சொல்லும் போது சிவனும் அவன் கேட்ட அந்த வரத்தை கொடுத்து அவனோட வயித்துக்குள்ள போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த அசுரன் இப்ப நான் சிவனா மாறிட்டேன்னு சொல்லிட்டு இவனை துன்புறுத்தின அந்த தேவர்கள் எல்லாத்தையுமே சிறை பிடிச்சி அவனோட அரண்மனைக்கு கொண்டு வந்துடுறான். அதுக்கப்புறமா தேவலோகத்தையுமே ஆட்டி படைக்க ஆரம்பிக்கிறான். இதனால நந்தியும் மத்த தேவர்களும் இந்த விஷயத்தை போய் மகாவிஷ்ணு கூட சொல்றாங்க. உடனே மகாவிஷ்ணு சிவபெருமானை காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துல ஒரு சாதாரண மனிதன் மாதிரி வராரு. இதை பார்த்த அந்த அசுரன் ஒண்ணு எனக்கு தெரியும்னு சொல்றாரு. இதை கேட்டோன்னு எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. அப்ப அந்த அசுரன் சொல்றான், நீங்க எல்லாம் இசை கச்சேரி போடுறவங்க தானேன்னு சொல்லும் போது மகாவிஷ்ணு ஆமான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு நடன காட்சியை போட்டு மேளம் அடிச்சு இசை கச்சேரி போட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து அந்த அசுரனும் பாத்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சு இந்த மாதிரி ஒரு இசையை நான் கேட்டதே இல்ல, உனக்கு என்கிட்ட இருந்து என்ன வேணும்னு சொல்லி கேட்கிறான். இதை கேட்டோன்னு மகாவிஷ்ணு கொஞ்சம் கூட யோசிக்காம உன்னோட வயித்துல இருக்க அந்த ஆத்மலிங்கத்தை விடுதலை பண்ணணும்னு சொல்லும் போது இதை கேட்ட அசுரனும் யார் நீன்னு சொல்லும் போது உடனே மகாவிஷ்ணு அவரோட சுய உருவத்துக்கு வராரு. இதை பார்த்தோன்னு அசுரன் சொல்றான், உனக்கு ஆத்மலிங்கம் தானே வேணும், நீயே விடுதலை பண்ணிக்கன்னு சொல்லும் போது உடனே மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா நந்தி அனுப்புறாரு. நந்தி வேகமா போயிட்டு அந்த அசுரனோட வயித்துல முட்டும் போது அந்த அசுரன் கீழே விழுந்துடுறான். ஆனாலுமே அவனுக்கு எதுவுமே ஆகல. அதுக்கப்புறமா அசுரனும் சிரிக்க ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த மகாவிஷ்ணு அவரோட சக்தியை நந்திக்கு கொடுத்தோன்னே நந்தி பாத்தீங்கன்னா வேகமா போயிட்டு அந்த அசுரனோட வயிற்றுலே முட்டினோடனே அவனோட வயித்தை கிழிச்சிட்டு ஆத்மலிங்கமும் வெளியே வந்துருது. அதுக்கப்புறம் சிவன் விடுதலை அடைஞ்சு நீ நல்ல விஷயம் பண்றேன்னு சொன்ன, ஆனா என்னை ஏமாத்திட்ட, அதனால உனக்கு மரணம் தான் பரிசுன்னு சொல்லிட்டு அந்த அசுரனோட உயிரையுமே எடுத்துடுறாரு.